பாஜகவுக்கு எதிராக தேசிய அளவில் எதிர்க்கட்சிகள் சேர்ந்து உருவாக்கிய இண்டி கூட்டணி நாளுக்கு நாள் கரைந்து கொண்டே போகிறது. கட்சிகளுக்கு இடையிலான பல்வேறு முரண்பாடுகள் காரணமாகவும் பாரதிய ஜனதா கட்சியின் வேகமெடுத்த கூட்டணி பேச்சு காரணமாகவும் இண்டி கூட்டணியின் பலம் குறைந்து கொண்டே வருகிறது. இண்டி கூட்டணிக்கு வித்திட்ட ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் நிதிஷ்குமார் திடீரென கூட்டணியில் இருந்து விலகி தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஐக்கியமானார். மேற்கு வங்கத்தில் மொத்தமுள்ள நாற்பத்தி இரண்டு லோக்சபா தொகுதிகளில் Congress கட்சிக்கு இரண்டு இடங்கள் மட்டுமே ஒதுக்க முடியும் என திரிணாமுல் தலைவர் மம்தா பானர்ஜி கூறினார். Congress கூடுதல் இடம் கேட்டதை அடுத்து அனைத்து தொகுதிகளிலும் திரிணாமுல் தனித்து போட்டியிடும் என மம்தா அதிரடியாக அறிவித்தார். பஞ்சாபில் தொகுதி பங்கீடு என்ற பேச்சுவார்த்தைக்கே இடமில்லை என ஆம் ஆத்மி கூறிவிட்டது. Congress பெரிதும் நம்பியிருந்த Samajwadi கட்சி தலைவர் Akilesh Yadav உம் கூட்டணிக்கு புது கண்டிஷன் போட்டு காங்கிரஸை கதிகலங்க வைத்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் எண்பது தொகுதிகள், அமேதி, ரபரேலி உட்பட பதினைந்து இடங்களை மட்டுமே காங்கிரசுக்கு ஒதுக்க முடியும் என Akilesh கூறியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் Congress நாடு முழுவதும் ஐம்பத்தி இரண்டு இடங்களில் மட்டுமே வென்றது. உத்தரப்பிரதேசத்தில் சோனியா போட்டியிட்ட ரபரேலி தவிர அனைத்திலும் Congress தோற்றது. குறிப்பாக அப்போது Congress தலைவராக இருந்த Rahul கூட அமேதியில் தோற்று போனார். இப்படி இருக்கையில் அந்த கட்சிக்கு பதினைந்து இடங்களுக்கு மேல் ஒதுக்குவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை என Samajwadi கட்சி தரப்பு கருதுகிறது. காங்கிரசுக்கு பதினோரு தொகுதிகள் மட்டுமே ஒதுக்க முடியும் என Akilesh கூறியதாகவும் இன்னொரு தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் Congress தரப்பு அதைவிட கூடுதல் சீட்களை எதிர்பார்ப்பதால் பேச்சுவார்த்தை முடியாமல் இருக்கிறது. அது பற்றி Akilesh கூறுகையில், நாங்கள் ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்கிறோம், அதை Congress ஏற்றுக்கொண்டால் Rahul யாத்திரையில் பங்கேற்பேன் என்றார்.
उधर से आई सूची इधर से भी गई। जिस समय सीटों का बंटवारा हो जाएगा, Samajwadi Party उनके न्याय यात्रा में शामिल हो जाएगी।
Congress के प्रभारी कह रहे हैं सर कि हम मायावती के संपर्क में हैं, बातचीत चल रही है।
देखिए, उन बातों को मैं नहीं दोहराना चाहता हूं। किसी दल का किससे बातचीत है, मैं नहीं दोहराना चाहता हूं।
Samajwadi யின் கண்டிஷனுக்கு சம்மதித்தால்தான் கூட்டணி, இல்லையென்றால் உத்தரப்பிரதேசத்தில் Samajwadi தனித்து நிற்கும் எனவும் Akilesh முடிவெடுத்துள்ளதாக Samajwadi கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன.